ஆண்டவராகிய Jesus Christ வின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் வெளிப்படுத்தின விசேஷம் பதினான்காவது அதிகாரம் முதல் ஐந்து வசனங்களை மாத்திரம் நாம் தியானிக்கலாம். இந்த பகுதியிலே கோப கலசங்கள் ஊற்றப்படுகிறதற்கு முன்பாக நடக்கக்கூடிய காரியங்களை இங்கே யோவான் கண்டு எழுதுகிறதை பார்க்கிறோம். ஆட்டுக்குட்டியானவரும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர்களும் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் பேர் என்பது ஒரு குறியீடாக குறிப்பிடப்படுகிறது. இதற்குள்ளாக ரட்சிக்கப்பட்டவர்கள் இந்த எண்ணிக்கைக்குள்ளாக விசுவாசிகள் இருப்பார்கள் என்று சொல்லி நாம் அதை எடுத்துக்கொள்ள முடிகிறது. இங்கே சீயோன் மலை என்று குறிப்பிடப்படக்கூடிய காரியம் பரலோகத்தில் இருக்கக்கூடிய சீயோன் மலையை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. ஆட்டுக்குட்டியானவரையும் அவரோடு கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த லட்சத்து நாற்பத்தி நான்காயிரம் பேர் என்று இங்கே குறிப்பிடப்படுகிறதை பார்க்கிறோம். விசுவாசிகள் இந்த எண்ணிக்கைக்குள்ளாக சேர்க்கப்படுகிறார்கள் என்கிற காரியத்தை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த முத்திரை எதை குறிக்கிறது என்று சொன்னால், இவர்கள் தேவனுடைய சொத்துக்களாக இருக்கிறார்கள் என்பதை காண்பிக்கும் வண்ணமாக, தேவனுடைய விசேஷித்த சொத்து என்பதை காண்பிக்கும் வண்ணமாக இந்த குறியீடானது அவருடைய நெற்றிகளிலே போடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடிமுழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசையாய் ஓசையைப் போல இருந்தது. அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் நான்கு ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாட்டை பாடினார்கள். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக்கொள்ளப்பட்ட லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேரை அல்லாமல் ஒருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த பாட்டை முதலில் பாடியது யார் என்று எழுதலை. ஆனால் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு சொல்லிக் கொடுக்கிறது யாருன்னு சொல்லப்படலை. ஆனால் அவர்கள் அந்த ஒரு ரட்சிப்பின் பாடலை அங்கே பாடுகிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். அவர்கள் ஒரு அருமையான பாடலை அங்கே பரலோகத்தில் அவர்கள் பாடுகிறார்கள். இது முதலிலே அங்கே சொல்லப்பட்ட அந்த இஸ்ரவேல் கோத்திரத்திலிருந்து தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் அல்ல. இவர்களை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இவர்கள் பூமியிலிருந்து மீட்டு கொள்ளப்பட்ட என்று சொல்லி பார்க்கிறோம். பூமியிலிருந்து மீட்டு கொள்ளப்பட்ட லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் என்பது இது பூமியில் உள்ள எல்லா ஜனங்களிலும் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட மற்றவர்களை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் என்று சொல்லி நான்கு ஐந்து வசனங்களிலே இங்கே யோவான் எழுதுகிறதை பார்க்கிறோம். பெண்களால் தங்களை கரைப்படுத்தாதவர்கள், அதாவது திருமணம் என்பது கெடுக்கக்கூடிய காரியம் அல்ல. திருமணம் என்பது ஆண்டவரால் ஏற்படுத்தப்பட்ட காரியம். ஆனால் இங்கே பெண்களால் கரைபடாதபடி என்று சொல்லி நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்ம எபிரேயரில் பதிமூன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது விவாக மஞ்சம் விவாகம் யாவருக்குள்ளும் கனமுள்ளதாயும் விவாக மஞ்சம் அசுசிப்படாததுமாயும் இருப்பதாக வேசிக்கல்லரையும் விபச்சாரக்காரரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே திருமணத்திற்கு வெளியிலான பாலுறவு நடவடிக்கைகள் நம்முடைய வாழ்க்கையை, விசுவாச வாழ்க்கையை கெடுத்துவிடும். அந்த பாவம் இல்லாமல் இவர்கள் திருமணம் ஆகாதவர்கள் அல்ல. இவர்கள் தவறான உறவிலே, தவறான பாலுறவிலே இவர்கள் தங்களை கெடுத்து கொள்ளாமல் தங்களை காத்து கொண்டவர்கள், கற்புள்ளவர்கள் என்று சொல்லி, அதாவது ஆவிக்குரிய எந்தவித விபச்சாரம் இல்லாமல் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஆண்டவருக்கு பிரியமுள்ளவர்களாக வாழ்கிறவர்கள் என்கிற காரியத்தை குறித்து இவர்களுடைய குணாதிசயங்களை குறித்து சொல்லப்படுகிறது. ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. பூமியில இருக்கும் பொழுதே Jesus Christ வை பின்பற்றுகிறவர்களாக இருக்கிறவர்கள் பரலோகத்துக்கு போன பின்பும் அதை நிச்சயமாக செய்வார்கள். பூமியில Jesus வை பின்பற்ற விருப்பம் இல்லாதவர்கள் பரலோகத்தில் இருக்கவே மாட்டார்கள். ஆகவே இங்கே பின்பற்றுகிறவர்கள் அங்கேயும் Jesus வை பின்பற்றுகிறவர்களாக இருப்பார்கள். இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். முதற் பலனாக, அதாவது இவர்கள் பூமியிலிருந்து மனுஷரிலிருந்து என்று பார்க்கும் பொழுது இவர்கள் இப்பொழுது இருக்கிறது பரலோகத்தில் இருக்கிறார்கள் என்கிற காரியம் நமக்கு மிகுந்த தெளிவாக நமக்கு காட்டப்படுகிறது. இதில் இஸ்ரவேலர்கள் முதற் பலன்கள் இது அல்ல என்று சொல்லி நாம் எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்றால், எரேமியா இரண்டாவது அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இஸ்ரவேலர் கர்த்தருக்கு பரிசுத்தமும் அவருடைய விளைவின் முதற் பலனுமாய் இருக்கிறது, அதை பட்சித்த யாவரும் குற்றவாளிகளானார்கள், பொல்லாப்பு அவர்கள் அவர்கள் மேல் வந்ததென்று கர்த்தர் சொல்லுகிறார். இது பூமியிலே இருக்கக்கூடிய அந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேல் கோத்திரம், இவர்கள் கர்த்தருக்கு முதற் பலன் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் யாக்கோபை கேட்டோன்னு சொன்னா அவர் இங்கே இஸ்ரவேலர்கள் அல்ல, இப்பொழுது ஆண்டவருடைய வசனத்தை கேட்டு ரட்சிக்கப்பட்டவர்களை குறித்து அவர் சொல்லுகிற காரியத்தை பார்க்கிறோம். யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தில் அவர் சித்தம் கொண்டு தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார். இது விசுவாசிகளை குறிக்கிறது. தம்முடைய சிருஷ்டிகளில் நாம் முதற் பலனாவ முதற் பலன்களாவதற்கு நம்மை சத்திய வசனத்தினாலே ஜனிப்பித்தார். இது ஆண்டவராகிய Jesus Christ இந்த பூமியில வந்து ஊழியம் செய்த பின்பாக அவருடைய ஆட்டுக்குட்டியானவருடைய ஊழியத்தின் நிமித்தமாக இங்கே ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளை குறிக்கக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை இந்த வசனங்கள் நமக்கு உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. முதற் பலனாக மீட்டு கொள்ளப்பட்டவர்கள் மீட்பின் பாடலை பாடுகிறார்கள். ஆட்டுக்குட்டியானவர் எங்கே சென்றாலும் அங்கே கடந்து செல்கிறவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஆவிக்குரிய எந்த விதமான ஒரு விபச்சாரமும் இல்லாமல் பரிசுத்தமாக கரை கரைபடாத ஒரு வாழ்க்கையை, கற்புள்ள ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை, பொய் காணப்படவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். பொய்யர்களாக இவர்கள் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பொய் பேசுகிறவர்கள் பரலோக ராஜ்யத்தில் அவர்கள் பங்கு பெற முடியாது. பொய் பேசுவது தேவனுக்கு வெறுப்பான ஒரு காரியம். அவர் உண்மை உள்ள ஒரு தேவனாக இருக்கிறார். ஆகவே இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுக்கு தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாக இருக்கிறார்கள். எந்த ஒரு குற்றத்தையும் அவர்கள் மேலே சுமத்த முடியாதபடி அத்தனையாக அவர்கள் பரிசுத்தம் உள்ளவர்களாக, ஒரு பரிசுத்தமான மீட்பின் பாடலை பாடக்கூடியவர்களாக, ஆட்டுக்குட்டியானவரை பின்பற்றுகிறவர்களாக, கற்புள்ளவர்களாக அவர்கள் காணப்படுகிறார்கள் என்கிற காரியத்தை அந்த ஏழு கோப கலசங்கள் இந்த பூமியில் ஊற்றப்படுகிறதற்கு முன்பாக பரலோகத்தில் நடக்கிற காரியங்களை இங்கே யோவான் எழுதி வைத்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவருடைய அன்பை நாம் புரிந்து கொள்ள நாம் இந்த வசனங்களை படிக்கும் பொழுது இந்த கிருபையின் காலத்திலும் எப்படியாகிலும் மனிதர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். உபத்திரவ காலத்தினுடைய அந்த முதல் பகுதியிலையும் எப்படியாவது அங்கே ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். மகா உபத்திரவ நாட்களிலும் ஜனங்கள் எப்படியாவது அவருக்குள்ளே வந்துவிட வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சியோடு கூட ஆண்டவர் எந்த காலத்திலும் நமக்காக காத்திருக்கிறவராக இருக்கிறார். நமக்கென்று கொடுக்கப்பட்ட இந்த கிருபையின் காலத்தில் ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு ஆட்டுக்குட்டியானவர் எங்கே சென்றாலும் அவர் என்ன சொன்னாலும் அதற்கு கீழ்ப்படிந்து அவரை பின்பற்றுகிறவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் நாம் ரகசிய வருகையிலே எடுத்துக்கொள்ளப்பட முடியும். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென்.